பைசன் காளமாடன் இந்த ஸ்கிரிப்டை நான் பண்ணணும்னு முடிவு பண்ண உடனே இது யாரை வச்சு பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருந்துச்சு. ஏன்னா இந்த படத்தை பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்கு உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி மிகப்பெரிய உழைப்பை போடக்கூடிய ஒரு ஹீரோ தேவை. என்னோட வேகத்துக்கு இல்லை என்னோட எனர்ஜிக்கு ஈடு கொடுத்து என் கூட ஓடி வரக்கூடிய அல்லது என் கூட இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு கதாநாயகன் இருந்தால் தான் அந்த படத்தை பண்ண முடியும், இல்லைன்னா அந்த படத்தை பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் இதோட உண்மை. அந்த நேரத்தில் எனக்கு தோணுனது வந்து என்னோட ஒரே சாய்ஸாக தோணுது துருவ் தான். துருவுக்கு படம் பண்ணலான்னு முடிவு பண்ண உடனே நான் யோசித்த கதையும் பைசன் காளமாடன் தான். கிட்டான் இந்த கதையோட ஹீரோவோட பேர் வனத்தி கிட்டான்னு சொல்லி கிட்டான்னு எழுதும் போதே எனக்கு துருவோட முகம் கரெக்டாக சேர்ந்துடுச்சு. என்னோட கிட்டானை என்னோட மைண்டில் நான் சின்ன வயசுலேருந்து பார்த்த அந்த கிட்டானை அப்படியுமே அப்படியே தத்ரூபமாக கொண்டு வர்றதுக்கு கிட்டான் போ துருவ போட்ட உழைப்பு வந்து ரொம்ப அசாத்தியமானது. சினிமாவுக்காக ஒரு கலைஞன் ஒரு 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 இவ்வளோ வயசுலேயே இவ்வளோ மெச்சூர்டான ஒரு உழைப்பை போட முடியுமா அப்படின்னு சொல்லி பிரமிக்க வச்சாப்புல எனக்கு. நிச்சயமாக உண்மையிலேயே சொல்லணும்னா கிட்ட துருவோட உழைப்புக்கு பைசன் காளமாடன் மிகப்பெரிய அங்கீகாரமாக இருக்கும். அப்படியேப்பட்ட உழைப்பை உழைத்த துருவுக்கு என்னோட சார்பாகவும் என்னோட டீமோட சார்பாகவும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கிட்டான் துருவ்.